தலையை தாழ்த்தி நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே, எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. கிருபை தாங்க. உன் பிரியமில்லாத காரியங்கள் வாழ்க்கையில் வேண்டாம், பிரியமானதையே செய்ய கிருபை தாங்க. அப்படியே மறைத்து வெளிப்படுங்க. வந்திருக்கிற மக்களுக்கு ஆறுதலான வார்த்தை தாங்க. நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கடந்த வாரம் நிறைய இடத்துக்கு நான் பு- புதூர் முதலூர் சைடு ஊழியத்துக்கு போயிட்டு ராத்திரியில் கங்கணம் சைடில் ஒரு ஊருக்கு கன்வென்ஷன் போயிட்டு வந்தேன். போயிட்டு வரும்போது பாதி தூரம் வந்தாச்சு. அவர் சொன்னார், ஐயா இந்த கலந்த பணியில் தங்கத்திரன்னு ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்க அம்மா இறந்துட்டாங்க, நீ கண்டிப்பாக போகணும்.
மிட் நைட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு அடக்கம் பண்ணிடுவாங்க, பார்க்க பார்க்க முடியாது, எப்படியாவது நீங்கள் போயிடணும்னு சொன்னாங்க. உடனே சரி, ரொம்ப டயர்டு தான், சரி இருந்தாலும் சந்தோஷமான வீட்டுக்கு போகிறத விட துக்கமான வீட்டுக்கு தான் போகணும்னு ஆண்டவர் சொல்லிட்டாரே, போகலாம்னு சொன்னோம். போனோம். டோனாவூரில் ஃபெலோஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா அங்கே இருந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. நான் வாசலில் போன உடனே சத்தம் அப்படியே காதில் விழுந்தது. காதில் விழுந்தோடனே எனக்கு ஒரு நினைவு வந்துச்சு, நம்மளும் மறிச்சா இப்படி தானே பாடுவாங்க. என் பேத்தி மட்டும் சொல்லியிருக்கேன், தாத்தா இருந்தால் இப்படி தான் பாடணுன்ட்டு. அதான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ரொம்ப ஏற்கனவே இந்த பாட்டு ஒரு வாரமாக என் மக போட்டுக்கிட்டு வரேன். அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாயிடுவே. அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாயிடுவே. நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. லோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. என் இன்ப இயேசுவை என்று காண்பேனோ, இயேசுவை என்று காண்பேனோ. லோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
ஓட்டத்தை ஜெயமோட
நானும் ஓடிட அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெயமோட நானும் ஓடிட அருள் செய்வார். விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ. என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
வருத்தம்
பசிதாக மன துயரம் அங்கே இல்லை. வருத்தம் பசிதாக மன துயரம் அங்கே இல்லை. விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வே. விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ? என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ?
உண்மையிலே இந்த பரலோக வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. இந்த உலகத்தை எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேதனை, நிம்மதியான வாழ்க்கை. எலியா பருவத்துக்கு எடுத்துக்கொள்ள போடுறான். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி எடுத்துக்கிட்டு போகிறாரு. அப்படியே போகிறாது. எலிசாட்ட கேட்காரு, நான் உனக்கு என்னடா செய்யணும்? நான் கடவுள்கிட்ட போகிறேன், நான் தேவனோடு வாழ போகிறேன், உனக்கு என்ன செய்யணும்னு கேட்காரு. எலிசா ஒரே கேள்வி கேட்டார், ஐயா உங்கள்கிட்ட இருந்து ரெட்டிப்பான வரம் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை பண்ணுறார். இன்றைக்கி உடன்படிக்கை வரம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு ஒரு உடன்படிக்கையான வாழ்க்கை தான் வாழணும். ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் அப்படி வாழ்க்கை இல்லை. தேவனோடு உடன்படிக்கை. எலிசா கேட்கல, நீர் வா சாகும்போது நீர் உம்முடைய இடமுடைய வரம் எனக்கு ரெட்டிப்பாக தரணும்னு கேட்கல. அவ எலிசா இல்லை சொன்ன, எலியா என்ன சொல்கிறாரு, நீ அரிதான காரியத்தை கேட்ட, நான் பரலோகத்துக்கு எப்போ எடுத்துக்கொள்ளப்படணும், அப்போ நீ என்னை பார்த்தேன்னா உனக்கு கிடைக்கும்காரு. அது மாதிரி எடுத்துக்கொள்ள போடும்போது பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கேட்காரு, அப்படியே அழுறாரு. என்ன சொல்லிடுறாரு? என் தேவனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரையுமாய் இருந்தவரே. அழுறாரு. அழுத உடனே அந்த அவருடைய மேலிருந்து சால்வை அப்படியே கீழே விழுது. சால்வை விழுந்த உடனே எலியா எலிசா வாங்கிட்டார். ரெட்டிப்பான வரும்போது டபுள் ஆக்ஷன் தான். தேவனுடைய உடன்படிக்கை வாழும்போது ஆண்டவர் நமக்கு எந்த குறையும் தரமாட்டார். தேவனுக்கு உண்மையாக வாழும்போது, உடன்படிக்கையோடு வாழும்போது உலகத்து ஒன்றும் இல்லை. மனுஷன் இது பெருசாக நினச்சிட்டு பணம் தான் வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை தான் வாழ்க்கை, ஏமாத்து வாழ்க்கை தான் வாழ்க்கை மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்க அந்த வாழ்க்கை இல்லை. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஒரு உடன்படிக்கையான வாழ்க்கை. அது மாதிரி எலிசா சாகும்போது யோசபாத் ராஜா வாரான். உளுந்த மேலே கதறி உளுந்து அப்படியே கதறி உழுது அழுறான் அழுறான். என்ன சொல்லலாம், இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரையும் இருந்தவரே அப்படின்னு சொல்லி அழுறான். காரணம், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழும்போது, தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழும்போது, தேவனுக்கு மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழும்போது ஆண்டவர் அழைத்த அழைப்பு உண்மையும் வெறுமையாக போகாது. அந்த அழைப்புக்கு நம்ம பாத்திரமாக வாங்கணும், சாட்சியாக வாழணும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஒரு இந்த வாழ்க்கையில் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை. இந்த உலகத்துக்கு கடந்த போது எந்த மனுஷன் எதுவும் எடுத்து செல்ல முடியாது. ஆனால் வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை.
அழைத்த அழைப்புக்கு மேக்சிமம் உண்மையாக வாழணும். நம்ம கிறிஸ்தவங்க, மற்றவங்களுக்கு நமக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. எந்த பணத்தையும் யாரும் கொண்டு போக முடியாது. எந்த பணமும் யாரையும் ஆஸ்வதிக்க முடியாது. வேதத்தில் வாசிக்க பிரகாரம் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். வேதனை கூட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேணும்னு சொன்னால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஒரு உடன்படிக்கை வாழ்க்கை, ஒரு உடன்படிக்கை பண்ணி தேவனுக்கு உடன்படிக்கை வாழணும். மோசே ஆண்டவர் அழைச்சார்ல, அழைக்கும் போது எவ்வளவோ மறுப்பு சொல்லி பார்த்தான், செவிட்டு காதுன்னு சொல்லி பார்த்தான், மந்த நாக்குன்னு சொல்லி பார்த்தான். ஆனால் ஆண்டவர் அழைச்சி அழைப்பு உண்மைன்னு அழைப்புன்னு சொன்ன உடனே அப்படியே சரண்டர் ஆகிட்டான்ல. சரண்டர் சரண்டானது மாத்திரமல்ல, கடைசி வரைக்கும் உண்மையாக வாழ்ந்தான். கடைசி வரைக்கும் அவன் சாகுற வரைக்கும் கடவுளே எடுத்து அவனையும் அடக்கம் அடக்கம் பண்ணார்ல. யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இல்லை. ஆண்டவரே அவனை எடுத்து அடக்கம் பண்ணது மாத்திரமல்ல, அவன் கல்லறை இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல, யாரும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பரிசுத்தமான மனுஷனா, தாழ்வுள்ள மனுஷனா, ஒரு நேர்மை உள்ள மனுஷனா, ஒரு வைராக்கிய மனுஷனை வாழ்ந்தான்ல. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுத்தா தான் வாழ்க்கை. ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு கிடையாது. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை, மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கையாக மனுஷன் வாழும்போது ஆண்டு சொன்ன வார்த்தை, நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, மோசேயோடு உன்னோடு கூட இருப்பேன் ஆண்டவர் வாக்கு கொடுக்காரு. அந்த வாக்குத்தத்தை கடைசி வரைக்கும் பாதுகாப்பார். ஒன்றும் தவற முடியாது, ஒன்றும் தவற முடியாது. டயபிட்டிஸ் ரிசர்ச் என்று சொல்லி ராயபுரத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலே டாக்டர் விஸ்வநாதனும் டாக்டர் ஜெயசிங் தான் ஆரம்பித்தது. டாக்டர் ஐயா உலக உலக வாழ்க்கையை வாழும்போது அந்த டாக்டர் விஸ்வநாதன் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து நிறைய கருவிகள்லாம் அரசாங்கத்தை எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆண்டவர் உணர்த்தும் போது லூக்கா பத்தொன்பது வாசிக்கும் போது அந்த சகேயு ஆண்டவர்கிட்ட கேட்கல, மன்னிப்பு கேட்கல, அது போல் மன்னிப்பு கேட்ட எல்லாத்தையும் திருப்பி திருப்பி கொண்டு கொடுத்தாங்க. ஆனால் தெய்வ மனுஷனை வாழ்ந்தார், நீதிமான வாழ்ந்தார், கடைசி வரைக்கும் ஒன்று குறைவில்லை வாழ்ந்தார். வேதத்தில் வாசிக்கும்போது சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டு வாசிக்கும் போது நீதிமான் பனை போல செழித்து இவன் கேதுருவை போல வளர்வான். அப்படி வாழ்ந்தார், வளர்ந்தார். டாக்டர் விஸ்வநாத் விஸ்வநாதுக்கு ஐம்பத்தெட்டு வயசு, சாக போகிறாரு. டயபிட்டிஸ் சர்ஜரி கண்டுபிடிச்ச மனுஷன் சாக போகிறார், மரணத்தோடு போராடிட்டு இருக்காரு. சாகு போகலை, சாகு வரல. அப்புறம் டாக்டர் விஸ்வநாதன் அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, டாக்டர் ஜெயசிங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் உலகமே வேண்டான்னு போயிட்டீங்க, ஒரு கடவுளோட ஒரு உடன்படிக்கை பண்ணி அந்த உடன்படிக்கையை நீங்கள் வாழ்ந்துட்டீங்க. என் மகன் பணத்தோடு தான் உடன்படிக்கை பண்ணான், பணம் தான் வேணும், பணம் தான் வாழ்க்கைன்னு வச்சு பணத்தோடு உடன்படிக்கை பண்ணியிருந்தான். அவன் ஆத்மா சாந்தி அடையலையா, அவன் ஜீவன் போகலை, நீங்கள் தயவுசெய்து வர முடியுமா? என் மகனுக்காக செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஒரு தாயிங்க முறையில் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து என் மகனுக்காக ஜெபம் பண்ணி மடியில் உங்கள் ஜீவன் போகணும்னு சொல்லி நம்ம கேட்டாங்களாம்.
டாக்டர் ஜெயசிங் ரொம்ப வேதனை. என் காரணம் கேட்டால், ஒரு சகோதரன் போல் வாழ்ந்தவர், சகோதரன் போல் வளர்ந்தவர், ஒரு கடைசி கால பணத்துக்காக ஓடி பணம் பணம்னு சொல்லி ஓடி அவனோட வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை நினச்சி போய் ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ணி ஒரு மடியில் அப்படியே ஜீவன் போச்சு தான். ஆனால் தேவனுக்கு பிரியமான மனுஷனாக டாக்டர் ஜெயசிங் உடன்படிக்கை பண்ணி வாழ்ந்ததுனால அவர் வாழ்க்கை சீராக இருந்தது, உண்மையாக இருந்தது கடைசி வரைக்கும். அவர் ஒன்றுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், உலகமே வேண்டாம், பணமே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், தேவனோடு வாழ்ந்தால் போதும், தேவனுக்கு பரிசு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும்னு சொல்லி கடவுளுக்கு வாழ்ந்தார். மாயான உலகத்தில் ஒன்றுமே இல்லை, நம்மளும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவோம். இஸ்ராயா வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணார். ஒரு லட்சம் திருச்சபை அவருக்கு உருவாக்கின பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு திருச்சபை, ஐந்து பைபிள் காலேஜ், அஞ்சு செமினரி, நூற்றுக்கணக்கான ஸ்கூலு. எமில் அண்ணை நூற்றி எண்பத்தி நாலு பாட்டு எழுதியிருக்காரு. எவ்வளோ ஊழியங்கள். நான் ஜெபக்குழு, விஷவாணி, எத்தனை கோடி ஆத்துமாக்களுக்கு தேவ மந்தை கொண்டு சேர்க்கக்கூடிய பாத்திரமா. ஒரு கடைசி காலத்து கேன்சர் அவருக்கு, இசைக்கு ராஜா போல ஒரு கேன்சர் வந்துச்சு. நீதிமான் தான், தேவனுக்கு பெரிய தீர்க்கதரிசி, பெரிய தேவனுடைய தூதன். அவர் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்காங்க. மகன் கூப்பிடுறான், அப்பா நீங்கள் வாங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன், நீ வாங்க. அவன் பெரிய டாக்டர் டாக்டர் ஒரே வார்த்தை சொன்னாராம், இந்த மண்ணில் என் ஜீவன் இருக்க வரைக்கும் ஓடி ஓடி என் ஆத்மாவுக்காக வேலை செய்வேன், என்னை முடியாமல் படுத்துட்டேன், எழும்ப முடியலை, என்னை தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். முடியாமல் படுத்துட்டேன், அசைய முடியலன்னு சொன்னால் என்னை தூக்கிட்டு போன்னு சொன்னாராம். ஒரு உடன்படிக்கையான வாழ்க்கை, ஒரு வைராக்கியான வாழ்க்கை. நம்ம எப்படி என்ன உடன்படிக்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? பணத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், பேர் புகழத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், பக்கத்து வாழ்க்கைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காரியெல்லாம் ஒதுக்கிட்டு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழலாமா? ஜெபம் பண்ணலாமா? கொடுக்க நேரம் முடிஞ்சாச்சு. தலையில தாழ்த்தி நோக்கி பார்க்கலாம். கர்த்தாவே, ஒரு உடன்படிக்கை பண்ண கிருபை தாங்க ஐயா, ஒரு உடன்படிக்கை பண்ண கிருபை தாங்க, உடன்படிக்கை வாழ்க்கை கிருபை தாங்க. இந்த ஆண்டு ஒரு ஆஸ்வதிக்கப்பட்ட ஆண்டாக இருக்க, அநேகருக்கும் ஆஸ்வதி மக்களாகி நாங்கள் வேகலை, அநேக பேர் சாட்சிகள் பிள்ளையை விளங்க எங்களை ஒப்பு கொடுக்க கிருபை தாங்கன்னு கேட்கலாமா? கர்த்தர் உன்னை ஆஸ்வதிக்க போகிறார். நீ உலகத்தை தேடாத. டாக்டர் விஸ்வநாத தாயார் சொன்னாங்க, என் மகன் உலகத்தையே தேடி ஓடிட்டான் ஐயா, பணம் பணம் சொல்லி உலகத்தையே தேடி பிழைப்பு வேலையில் ஓடிட்டான். நீ அப்படி இல்லை, ஓடலை, பணமே தேவையில்லை, ஆண்டவர் தான் என் வாழ்க்கை, கடவுள் தான் என் பங்குன்னு சொல்லி இங்கே ஓடினீங்க, நீ நல்ல ஆள் வாழ்க்கை அனுபவிச்சிட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டது போல நீ ஆண்டவரை தேடும்போது ஆண்டு சொன்ன, நாளை தினத்துக்கு நீ கவலைப்படாத, நாளை தினம் தன்னுடைய கவலைப்படும். ஆண்டு அதான் சொல்றார், நீ நாளை தினத்துக்கு கவலைப்படாத, அந்த தினம் உனக்கு கவலைப்படும். நீ தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய மகள், தேவனுடைய மகன், உனக்கு என்ன தேவை ஆண்டவருக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் ஆண்டு வழி நடத்தினார். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, பூச்சி வேற புழு ஒன்றும் கிடையாது, வெறும் வெறும் பாலைவனம். அந்த இடத்துல கூட ஆண்டவர் எப்படி நடத்தினார்? அவன் கால் தேயலை, பாதரட்சை பழசாக போகலை, ட்ரெஸ்ஸு பழசாக போகலை, ஒரு வலிமையான சிங்கத்தை போல வழி நடத்துவாங்க. அது போல் ஆண்டு நடத்துவார். தகப்பனே, உடன்படிக்கை ஆராதனைக்கு நன்றி ராஜா. உம்மோடு உடன்படிக்கை பண்ணி எங்கள் வாழ்க்கை சீருள்ள வாழ்க்கை இருக்க கிருபை தாங்க. அவனுடைய குடும்பமாக உடன்படிக்கை பண்ணி சரீரத்தையும் ரத்தத்தையும் உட்கொள்ள போகிறோம் அப்பா. உட்கொள்வோம் போல இந்த உடன்படிக்கை மாறாத மக்களை மாற கிருபை தாங்க, இருக்க கிருபை தாங்க. காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க. குருவானவரை பலப்படுத்துங்க. குடும்பத்தை ஆஸ்வதிங்க. மகன் செய்கிற எல்லா காரியங்களும் ஆக்கி செய்யுங்க. வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்கும் நல்ல பிதாவே, ஹல்லேலூயா.
ஆமென்.